இப்பொழுது எல்லோரும் அமைதியாக இருங்கள்.
எங்க இல்ல ஆகிறதா?
அவங்களும் ஒளிச்சிட்டாங்க. சரி, நீங்க என்னோட ஒளிஞ்சு பிடிக்க விளையாடுறீங்க போல. நீங்க இங்க இருக்கிறதா தெரியுது. ஆனா எனக்கு ரொம்ப பசிக்குது.
இந்த தொகுப்பில் உங்களை பார்க்கின்றேன்.
எனக்கு கொஞ்சம் எடுக்கணும்.
தேட பல
மின்றி எம் அண்ட் எம்.
அது சுவையாக இருந்தால் நான் அதை பற்றி எவ்வாறு யோசிக்கிறேன்?
அவங்க போயிட்டாங்க. நான் திருடமனா?
அணுங்கு. இது என்ன? கையன் M&M's எடுத்து செல்கிறதா? ஓ, முதல் முறையாக ஒரு திருடன் கண்டுபிடிக்கப்பட்டது. கொக்கி கொக்கி, வீட்டில் யார் வாழ்கிறார்? ஹலோ, திருடன், நான் உன்னை கண்டுபிடித்தேன். வெளியே வந்து என்னை பக்கத்தில் நின்று கொள். அப்படியே நான் உன்னை பார்க்க முடியும். ஓ, இப்போது உன் நண்பர்களையும் கண்டுபிடிப்பேன். ஒரு நிமிடம், இது என் கற்பனையா அல்லது இந்த ஹூபா பூபா பார் கூடுதலாக திறந்ததா? ஓ, இன்னொரு திருடன் இங்கே இருக்கிறான். உன்னையும் கண்டுபிடித்தேன். உன் நண்பருக்கு பக்கத்தில் நின்று கொள். இப்போது மேலே உன் மஞ்சள் நண்பரே மட்டும் இருக்கும். அடடா, சுவாரஸ்யமாக இருக்கிறது. அது எங்கு சென்றிருக்கும்? ஆகா, இந்த மஞ்சள் விஷக்கழிவு பரல்.
கூச்சல் அடிக்காத.
ஆகா, உங்களையும் கண்டுபிடித்து விட்டேன்.